Hello friends, வணக்கம் and welcome to my channel. இன்னைக்கு வந்து நான் ஒரு சூப்பரான விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வரைக்கும் டிஃபென்ஸ், கல்ச்சர் அண்ட் டெவலப்மெண்ட், அப்புறம் நிதித்துறை, நீதித்துறை, அப்புறம் வந்து யூத் அண்ட் டெவலப்மெண்ட், அப்புறம் வந்து கல்வித்துறை, அப்புறம் வந்து இராணுவத்துறை, அது இதுன்னு நிறைய துறைகளில் பற்பல துறைகளில் சிறந்து விளங்கின ஒரு மனிதர். அவர் வந்து இது வரைக்கும் மினிஸ்டராக இருந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப வருஷம் வந்து மினிஸ்டராக இருந்தவர் இப்போ வந்து பிரைம் மினிஸ்டராக வந்திருக்காரு. பிரைம் மினிஸ்டராக வந்தவர் வந்து எப்படி வந்தார், எந்த மாதிரி குவாலிஃபிகேஷன் இவருக்கு இருக்கு, இவர் வந்து எந்த சூழ்நிலையில இருந்து வந்தாரு அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதலாவதா பிரைம் மினிஸ்டரா, அதாவது சிங்கப்பூரின் தந்தை, சிங்கப்பூரை கட்டமைத்த ஒருத்தர், அதாவது அவர் தான் வந்து மிஸ்டர் லீ குவான் you அப்படின்றவர். அவர் தான் வந்து சிங்கப்பூரை கட்டமைத்தவர், சிங்கப்பூரின் தந்தை என போற்றப்படும் இவர் லீ குவான் you. இவர் வந்து 1959 to 1990 அந்த பீரியட்ல வந்து பிஎம்ஆ இருந்திருக்காரு. அதாவது அடுத்து வந்து செகண்டா பிஎம்ஆ இருந்தவர் வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்தவர் மிஸ்டர் கோச்சாக் டாங் அப்படின்றவர். கோச்சாக் டாங் வந்து எந்த பீரியட்ல இருந்தாருன்னா 1990 to 2004 வரைக்கும் இருந்திருக்காரு. தேர்ட் பிஎம்ஆ இருந்தவர் வந்து மிஸ்டர் லீ ஜீன் லூங் அப்படின்றவர். லீ ஜீன் லூங் வந்து எப்ப இருந்தாருன்னா 2004 to 2024 வரைக்கும் இந்த பீரியட்ல தான் வந்து இவர் வந்து பிஎம்ஆ பிரைம் மினிஸ்டரா பதவியில இருந்திருக்காரு. இப்ப இதுல வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்து இவருக்கு இருக்கு, அதாவது மிஸ்டர் லாரன்ஸ் வாங்க்கு இருக்கு. அதாவது யாருமே எதிர்பார்க்காத விதமா, அதாவது லீ குவான் யூவோட பையன் தான் வந்து மிஸ்டர் லீ ஜீன் லூங் அப்படின்றவரு. இப்ப இந்த லீ ஜீன் லூங்க்கு அடுத்து யார் வருவான்ற அந்த எதிர்பார்ப்பு அதையும் மீறி இப்ப வந்து இவர் லாரன்ஸ் வாங், மிஸ்டர் லாரன்ஸ் வாங்க்கு வந்து இந்த சான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. இப்ப இவர் வந்து என்னென்னலாம் செய்ய போறாரு, இவர் வந்து எந்த சுச்சுவேஷன்ல இருந்து வந்திருக்காரு, இதை பத்தி நம்ம நிறைய பேசலாம் வாங்க.
Lawrence Wong Shiu Sai அப்படின்றது தான் இவரோட ஃபுல் நேம். இவர் வந்து டிசம்பர் 18 19ல 2001ல இவர் பிறந்திருக்காரு. அதாவது Singapore சேர்ந்த பொலிட்டிஷியன்.
அதாவது சிங்கப்பூருக்கு வந்து ஒரு சட்டமும் ஒரு பொலிட்டிஷியனும் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார வல்லுநர், அதாவது ஒரு எக்கானமிஸ்ட் அப்படின்னு இவரை வந்து சொல்லுவாங்க. அப்புறம் எக்கானமிஸ்ட், அப்புறம் வந்து பொலிட்டிஷியன்ஸ் நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து துறையில வந்து இருந்தாலும் இவர் வந்து இனிமே வந்து பொது பணியாளர் அப்படின்ற பதவியில வந்து இருக்க போறாரு. அதாவது 2024 இப்போ இந்த வருஷத்துல இருந்து அவர் வந்து இந்த பதவிக்கு வந்திருக்காங்க. பிரைம் மினிஸ்டரா பதவி ஏற்றிருக்கிறார்.